அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. கடலூர் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 26வது நாடாளுமன்ற தொகுதியாக உள்ளது. இது ஒரு பொது தொகுதியாகும். கடலூர் பெயர் காரணம். முன்பொரு காலத்தில் கடலூர் இருந்த இடத்தில் கடல் இருந்ததாக கூறப்படுகிறது. பின்னாளில் கடல் நீர் வற்றி நிலமாக மாறியதால் அப்பகுதியில் மக்கள் குடியேறியதாகவும் எனவேதான் இப்பகுதிக்கு கடலூர் என பெயர் வந்ததாகவும் கூறுகிறார்கள். சங்ககால தமிழ் இலக்கியங்களில் கடலூர் என்ற பகுதி என்பது தற்கால பெயர் என்றும் முற்காலத்தில் இந்நகருக்கு கூடலூர் என்ற பெயரே நிலவியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு அவர்கள் கூறும் காரணம், கூடலூர் பகுதியில்தான் தென்பெண்ணையாறு, கெடிலம், பரவனாறு மற்றும் உப்பனாறு என்ற 4 ஆறுகள் இன்றைய கடலூரின் துறைமுக நகரில்தான் கலக்கின்றது. எனவேதான் இந்நகருக்கு அக்காலத்தில் கூடலூர் என பெயர் இருந்தது. பிற்காலத்தில் மருவி அது கடலூர் ஆனது என்று கூறுகிறார்கள். இதேபோன்று சில வரலாற்று ஆய்வாளர்கள் கடலூர் என பெயர் வந்ததற்கு காரணம் இப்பகுதியில் அதிக அளவு நிலக்கடலை பயிரிடப்பட்டதால் கடலையூர் என்ற பகுதிதான் பிற்காலத்தில் மருவி கடலூர் என்று மாறியதாகவும் கூறுகிறார்கள். எனவே கடலூர் என்ற பகுதி வரலாற்றின் பிற்பகுதியில் உருவாக்கப்பட்ட ஒரு பெயரே ஆகும். கடலூர் சங்ககாலத்தில் சோழர்களால் ஆளப்பட்ட ஒரு பகுதியாகும். குறிப்பாக இப்பகுதியை சம்புவராயர்கள் என்ற சிற்றரசர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். இவர்களும் சோழர்களுக்கு அடங்கிய சிற்றரசர்களே ஆவார்கள். ராஜராஜ சோழன் காலத்திற்கு முன்னர் அவரது அண்ணன் மர்மமான முறையில் இறந்து போனதால் கடம்பூரை ஆட்சி செய்து கொண்டிருந்த சம்புவராய சிற்றரசர்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டார்கள். பின்பு கடலூர் நகரமானது சம்புவராயர்களினுடைய பிடியிலிருந்து விடுபட்டது என்று கூறப்படுகிறது. இதன் பின்பு கடவராயர்கள் எனப்பட்ட சிற்றரசர்களினுடைய கையிலும் அதே போன்று சம்புவராயர்களின் வேறு வகையறாவைச் சேர்ந்த மன்னர்களின் பிடியிலும் கடலூர் ஆட்சி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. சோழர்களினுடைய வீழ்ச்சிக்கு பின்பு கடலூர் பாண்டியர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இதன் பின்பு நாயக்கர்கள், மராத்தியர்கள், நவாப்புகள், இறுதியாக ஆங்கிலேயரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கடலூர் சென்றது.
கடலூர் நகரம்தான் முதன் முதலில் ஆங்கிலேயர்களால் தேர்வு செய்யப்பட்ட நகரம். கடலூர் நகரின் பெருமை என்பது 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கடலூரில் துறைமுகம் இருந்ததற்கான சான்றுகள் உள்ளது. இப்பகுதியில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்துள்ளது. கடலூர் நகரில் துறைமுக நகரம் இருந்ததனால் இங்கு வணிகம் நடைபெற்றதற்கான சான்றுகளும் கிடைத்துள்ளது. ஆங்கிலேயர்கள் முதன் முதலில் தேர்வு செய்த நகரமும் கடலூர் நகரமே ஆகும். ஆங்கிலேயர்கள் புனித டேவிட் கோட்டையை கடலூர் நகரில்தான் கட்டினார்கள். அருகிலேயே இருந்த புதுச்சேரியை ஆட்சி செய்து கொண்டிருந்த பிரெஞ்சு ஆட்சியாளர்களுக்கும் ஆங்கில ஆட்சியாளர்களுக்கும் ஏற்பட்ட தொடர் போர்களினால் ஆங்கிலேயர்கள் கடலூரை விடுத்து சென்னையை தேர்வு செய்தார்கள். இதன் பின்புதான் சென்னையில் புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டி சென்னையை பெரும் நகரமாக மாற்றி அமைத்தார்கள். ஒருவேளை ஆங்கிலேயர்கள் கடலூரிலேயே இருந்திருந்தால் இன்று தமிழகத்தினுடைய தலைநகராக கடலூர் கூட இருந்திருக்கலாம் என்பதே உண்மையாகும். கடலூரில் சிப்காட் அமைந்துள்ளது. இங்கு எண்ணற்ற தொழிற்சாலைகள் உள்ளது. இந்த தொழிற்சாலைகளின் மூலமாக இங்கு பலர் தங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டுள்ளார்கள். இது மட்டும் அன்று, கடலூரின் அருகில் உள்ள பண்ருட்டி முந்திரி மற்றும் பலாவிற்கு பெயர் போன நகரமாகும். பண்ருட்டி பலா உலக புகழ் பெற்றது. இப்பகுதியில்தான் பன்னீர் கரும்பு, வாழை போன்ற பயிர்களும் அதிக அளவு விளைகிறது. இதேபோன்று சிதம்பரம் நடராஜர் கோவில் ஐம்பூதங்களில் ஒன்றான ஆகாய தலமாக போற்றப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோயில் உலக புகழ் பெற்றது. இந்த சிதம்பரம் நகரிலேயே அமைந்துள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பலர் பயின்று இன்று தமிழகத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டுள்ளார்கள். எனவேதான் கடலூர் நகரம் அக்காலத்திலேயே வளர்ந்த நகரமாக இருந்தது. கடலூரில் அமைந்துள்ள பாடலீஸ்வரர் கோவில் சங்ககாலத்தில் சமண கோவிலாக இருந்தது என்று கூறப்படுகிறது. வடலூர் ராமலிங்க சுவாமிகளால் உருவாக்கப்பட்ட நகரமாகும். இங்குதான் சத்தியஞான சபையும் உள்ளது. சமண தலங்களில் ஒன்றான திருப்பாபுலியூர் பெருமாள் கோவில் நெய்வேலி நகரம் தென்னிந்தியாவிற்கே மின்சாரத்தை வழங்குகிறது. கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பெருமாளேரி மற்றும் வீரநாராயணன் ஏரியிலிருந்துதான் சென்னை மற்றும் கடலூரின் சிப்காட் நிறுவனங்களுக்கு குடிநீர் தேவையே பூர்த்தி செய்யப்படுகின்றது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதி 1952ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உளுந்தூர்பேட்டை தனி, நெல்லிக்குப்பம், கடலூர், பண்ருட்டி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் போன்ற தொகுதிகள் அடங்கியிருந்தது. 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு திட்டக்குடி தனி, விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி தொகுதிகளை ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்டது. ஏற்கனவே நெல்லிக்குப்பம் மற்றும் மங்களூர் தொகுதிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக நெய்வேலி மற்றும் திட்டக்குடி தனி தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. இதனால் வரையில் இத்தொகுதியில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்கள்: 1951ஆம் ஆண்டு கோவிந்தசாமி கச்சிராயர் அவர்கள் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றுள்ளார். 1957ஆம் ஆண்டு சுயேட்சையாக முத்துக்குமாரசாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1962ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் ராமபத்ரன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1967ஆம் ஆண்டு திரு வி.கே. கவுண்டர் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1971ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு ச. ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1977ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு ஜே. பூவராகன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1980ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு முத்துக்குமரன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1984ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு PRS Venkatesan அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1989ஆம் ஆண்டும் Congress கட்சியின் சார்பில் இரண்டாவது முறையாக திரு PRS Venkatesan அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 1991ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு கலியபெருமாள் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 1996ஆம் ஆண்டு மூப்பனார் Congress கட்சியின் சார்பில் திரு PRS Venkatesan அவர்கள் மூன்றாவது முறையாக இத்தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். 1998ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு MC Damodaran அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 1999ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு ஆதிசங்கர் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2004ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு கே. வேங்கடபதி அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2009ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு KS அழகிரி அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2014ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு ஏ. அருண்மொழித்தேவன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2019ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு TRVS Ramesh அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இதனால் வரையில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் 17 மக்களவைத் தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இதில் 7 முறை Congress கட்சியும், 5 முறை திமுகவும், 2 முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிகளும் வெற்றி பெற்றுள்ளன. இறுதியாக இத்தொகுதியில் நடைபெற்ற தேர்தலின் பொழுது 21 வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். இதில் 10 வேட்பாளர்கள் பிரபல கட்சியின் சார்பிலும் 11 வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிட்டார்கள். திமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு TRVS Ramesh அவர்கள் 5,22,160 வாக்குகளை 50.05% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். பாமக சார்பில் போட்டியிட்ட திரு கோவிந்தசாமி அவர்கள் 3,78,177 வாக்குகளை 36.25 சதவீதத்துடன் பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு சித்ரா அவர்கள் 34,692 வாக்குகளை பெற்று 3.33 சதவீதத்துடன் மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு வி அண்ணாமலை அவர்கள் 23,713 வாக்குகளை 2.73 சதவீதத்துடன் பெற்றிருந்தார். கடலூர் மாவட்டத்தில் இந்துக்கள் 89.12%, இஸ்லாமியர்கள் 6.09%, கிறிஸ்தவர்கள் 3.98% உள்ளார்கள். இதேபோன்று கடலூர் மாவட்டத்தில் பட்டியல் இன மக்களில் எஸ்சி மக்கள் 23.55%, எஸ்டி மக்கள் 0.78% உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து வன்னியர் இன மக்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பட்டியல் இன மக்களும் வன்னியர் இன மக்களுமே உள்ளார்கள். கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் கடலூர் சட்டமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு கோ ஐயப்பன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பண்ருட்டி தொகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு தி வேல்முருகன் அவர்கள் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள். குறிஞ்சிப்பாடி தொகுதியில் திரு MRK Panneerselvam அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். விருத்தாசலம் தொகுதியில் Congress கட்சியின் சார்பில் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். திட்டக்குடி தனி தொகுதியில் திரு CV Shanmugam அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். நெய்வேலி தொகுதியில் திரு சபா ராஜேந்திரன் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். மொத்தமாக கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் 4 சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவே நேரடியாக வெற்றி பெற்றுவிட்டன. மீதம் இருக்கக்கூடிய 2 சட்டமன்ற தொகுதிகளை திமுகவின் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளன. வரும் சட்டமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியை திமுகவே கைப்பற்றும் என்று கூறப்பட்டாலும் கூட கடலூர் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வரும் திரு TRVS Ramesh அவர்களின் மீது இத்தொகுதியில் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளும் கொலை குற்றச்சாட்டும் நிலவி வருகிறது. இவரே மீண்டும் இத்தொகுதியில் போட்டியிட்டால் கடலூர் தொகுதியில் திமுக தோல்வியடையும் என்று கூறப்படுகிறது. நன்றி.